இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர் தழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடத்திலே தன்னுடைய சிலுவை பாடுகளை, மரணத்தை, உயிர்ப்பை குறித்து பேசிக்கொண்டு வருகிறார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளை, மரணத்தை குறித்து பேசுகிற பொழுது அவரோடு இருந்த சீடர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த மரணத்தை குறித்து அவர்கள் வேதனைப்பட்டிருக்க வேண்டும். இயேசுவுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டும். மாறாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இயேசுவுக்கு அடுத்து யார் தலைவராக இருப்பது என்று தங்களுக்குள்ளாக விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பதவிக்காக போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று நாமும் இப்படித்தான் பல நேரங்களிலே இருக்கிறோம். பணத்திற்காகவும் பதவிக்காகவும் சண்டை போட்டு கொண்டு நாம் நம்முடைய பெற்றோர்களை கவனிப்பது கிடையாது. பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் போட்டி போட்டு கொண்டு நாம் தவறான பாதையிலே பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பணத்தை கொண்டு அதிகாரத்தை விலைக்கு வாங்க முயற்சி செய்கிறோம். இதுவா கிறிஸ்தவ வாழ்க்கை? இதற்காகவா ஆண்டவர் நம்மை அழைத்தார்? இதற்காகவா நாம் திருமுழுக்கு பெற்றோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகளை குறித்து பேசுகிற பொழுது பதவிக்காக போட்டி போட்டு கொண்டு விவாதம் செய்து கொண்டிருந்த இந்த சீடர்களைப் போல நாமும் பல நேரங்களிலே ஆறுதல் சொல்வதற்கு பதிலாய் சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு நான் எனது என்ற சுயநலத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். இறப்பு வீடுகளுக்கு செல்லுகிற பொழுது அங்கே இருப்பவர்களுக்கு நம்முடைய வருகை ஒரு ஆறுதலை கொடுக்கிறது, ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே நாம் அதற்கு அந்த இறப்பு நிகழ்வுகளுக்கு செல்வதில்லை. மகிழ்ச்சியான நிலவு நிகழ்வுகளுக்கெல்லாம் நாம் ஆடம்பரமாய் கிளம்பி செல்லுகிறோம், உற்சாகமாய் செல்கிறோம். ஆனால் எதற்கு நாம் முக்கியமாக சென்றிருக்க வேண்டும்? ஆறுதலை கொடுக்க, துக்கமான நேரத்தில் தானே. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோடு யாராவது துயரத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லுங்கள். அவர்களுக்கு புதிய நம்பிக்கை கொடுப்பவராய் நீங்கள் இருங்கள். அதே போல ஒருபொழுதும் பதவிக்காக அதிகாரத்திற்காக பேராசைப்பட்டு கொண்டு போட்டி போட்டு கொண்டிருக்காதீர்கள். பணத்தை வைத்து கொண்டு, சாதியை வைத்து கொண்டு, மதத்தை வைத்து கொண்டு அதிகாரத்திற்காய் அலையாதீர்கள். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களில் முதல்வராக இருக்க யாராவது விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் தொண்டராகவும் இருக்கட்டும். ஒரு தொண்டரை போல நம்மையே நாம் தாழ்ச்சிக்கு உட்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய இறையாட்சியை கட்டி எழுப்பும் பணியாளராய் இருப்போம்.
பதவியும் அதிகாரமும் பணம் சம்பாதிப்பதற்கும் மக்களை அடக்கி ஆளுவதற்கும் அல்ல. நாம் இப்படியாய் செய்தோம் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக நம்மை பார்த்து கொண்டிருப்பவர். என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிப்பார். ஆண்டவரை ஏமாற்றி விட முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பணத்திற்காகவும் சொத்துக்காகவும் சண்டை போட்டு கொண்டு உங்களுடைய பெற்றோரை கைவிட்டு விட்டீர்கள் என்றால், உங்களுடைய சகோதர சகோதரிகளோடு பேசாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், மனமாறுங்கள். பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் சண்டை போடுவது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ஒரு சிறு பிள்ளைகளை சிறு பிள்ளையை போல கள்ளம் கபடு அற்றவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இத்தகைய சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்கிறார். நாம் தாழ்ச்சியோடு, உண்மையோடு, நேர்மையோடு இருக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் நம்முடைய பலவீனத்தினால் பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் நம்முடைய உறவுகளை இழந்திருக்கலாம். மன்னிப்பு கேட்போம். நம்மையே நாம் சக்கேயுவை போல சரி செய்து கொள்வோம். இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. ஆண்டவரே, இதோ பல நேரங்களில் நாங்களும் பதவிக்காக பேராசைப்பட்டிருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் தொண்டு புரியக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமை தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன்.
நீரே இந்த குடும்பங்களை ஆசீர்வதித்தவர்கள் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்படியாய் செய்தருளும். அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுதக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இவர்கள் தேர்வை எழுதும்படியாகவும் இவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இறப்பு வீடுகளுக்கு சென்று நாங்கள் ஆறுதல் கூறக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உம்முடைய மேலான இரக்கத்தினால் இன்றே இவர்களுடைய ஜெபம் கேட்டு நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக இயேசு ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும். உம்முடைய ஞானத்தினால் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாயிருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அருளையும் இரக்கத்தையும் நாங்கள் என்னாலும் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் குடும்பங்களையெல்லாம் ஆசீர்வதித்தது போல எங்களுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். அன்று இஸ்ரேல் மக்களை பகலில் மேக தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் உடனிருந்து நீர் வழிநடத்தியது போல இந்த நாளிலும் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.